அப்புறம் மாப்பிள்ளைக்கு அம்மா அப்பா கிட்டே ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
நாங்க சித்தி சித்தப்பா தெரியுமா?
சித்தி சித்தப்பானாலும் அம்மா அப்பாவுக்கு சமம் தானே. அவங்க அம்மா அப்பா இல்லைன்னா நீங்கள் தான் அம்மா அப்பா. ஆரியா எனக்கு எப்படியோ அப்படிதான் மவராசனும் எனக்கு. ரெண்டுமே என் பிள்ளைகளுவோ தான். அது ஒரு கண்ணு, இது ஒரு கண்ணு.
ஆனா பாருங்க, ரெண்டு கண்ணுலயுமே பவர் போய் கண்ணாடி போட்டிருக்கு.
கீதா, உனக்கு என்ன குசும்பு தெரியுமா?
நம்ம பொண்ணுக்கு நீங்கள் எவ்வளோ நகை எதிர்பார்க்குறீங்கோ?
நீங்க பேங்க்காரங்க, சொல்லுங்களேன் பாப்போம் எவ்வளவு போடுதையோ.
சுத்தி சும்மா இருங்க, நகைலாம் வேண்டாம். சார், நம்ம ஏற்கனவே ஒரு நாள் தனியாக பேசணும், உங்களுக்கு மறந்துட்டீங்களா? எனக்கு எதுவும் வேண்டாம், உங்கள் பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தா போதும். ஐயோ, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. நிம்மல் வந்து டிமாண்டு நம்மள்ட்ட சொல்லுங்கோ. சார், டிமாண்ட் என்ன டிமாண்டு? இது என்ன பிஸ்னஸா? பேசாமல் இருங்க சார். மேரேஜில் எவ்வளோ செலவாகுதோ அது ஆளுக்கு பாதி பாதி, அவ்வளோதான்.
தம்பி சொல்றது பேசுறதுக்கு நல்லா இருக்கும், நடைமுறைக்கு ஒத்து வராது. நீங்க சொல்லுங்க, நாங்க இல்லைன்னா நாங்க எங்கிட்ட சொல்லியிருந்தோம். அவன் அப்படிதான் செவ்வாய் இழுப்பான். நீங்க சொல்லுங்க எவ்வளவு போடுதையோன்னு.
நாங்கள் இப்போ நம்ம பொண்ணுக்கு ஒரு எழுபது பவுன் வாங்கி வச்சிருக்கிறோம். மீதி முப்பது பவுன் கல்யாணத்துக்கு முன்னாடி வாங்கிடுவோம். நாங்கள் நம்ம பொண்ணுக்கு நூறு பவுன் போடுதோம்.
நூறு பவுனா நூறு கிராமா? கரெக்டா சொல்லுங்க. கிராம் கணக்கெல்லாம் நம்ம ஊர்ல கிடையாது, நம்ம பவுன் கணக்கு தானே பேசுவோம். பவுனு தான் சொல்லுதாரு. சுமூகம் பெரிய இடம்.
ஐயோ, அதெல்லாம் எதுவுமே வேண்டாம் சார். உங்கள் பொண்ணுக்கு உங்கள் நகையை நீங்கள் கொடுக்குறீங்க, அதை உங்கள் பொண்ணு வைக்க போகிறாங்க. எனக்கு அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மேரேஜுக்காகிற செலவு எல்லாமே நம்ம பாதி பாதி ஷேர் பண்ணுறோம், அவ்வளோதான்.
மகாராஜா, மெண்டல் கணக்கு ஆளாத. கல்யாண செலவு பொண்ணு வீட்டில் தான் பார்ப்பாங்க, சாப்பாடும் பொண்ணு வீட்டில் தான் பார்ப்பாங்க. நம்ம வந்து எதுவும் செய்ய மாட்டோம்.
வாயை மூடிட்டு இருங்க. இல்லை இல்லை, நம்மளுக்கும் டிமாண்ட் இருக்குதோ. நம்ம மேரேஜே நல்லா கிராண்டாக செய்யுதோ. நீங்கள் ரிசப்ஷன் கிராண்டாக பண்ணிக்கோங்க. ஆ, எனக்கு இது ஓகே.
சுந்தரி, போகிற போக்க பார்த்தா நாளைக்கு நிச்சயம் பண்ணி நாளை கழிச்சு தாலியை கட்டி போடுவான் போலயே. முட்டைக்கண்ணே ரொம்ப அவசரப்படுதான்.
நல்ல பயலா தெரியுதான்.
நோ நோ நோ, சிவா முனிஸ் அப்படி தான் நம்ம பேசி வச்சுருக்கோம். காதலை பிரிக்கக்கூடாது, நான் பிரிக்க விட மாட்டேன்.
சரி, அப்போ நாங்கள் கிளம்புதோம், நேரம் ஆயிட்டுல. ஆ சரி சரி, கிளம்புங்கோ. அப்போ நம்ம நிச்சயதார்த்தம் நெக்ஸ்ட் மந்த்லேயே ஒரு நல்ல நாளே போட்டுக்கலாம். சரி சார், அடுத்த மாதம் ஒரு நல்ல நாளாக பார்த்து நிச்சயதார்த்தத்தை பண்ணிட்டு அதுலேருந்து ஒரு ஒரு மாசத்துல மேரேஜை வச்சுருவோம். மாப்பிளே, நிம்மளுக்கு எல்லாமே தெரியும். நம்ம ஏற்கனவே ஒரு நாள் சீக்கிரட்டாக பேசுனது தான். புரிஞ்சுதா? புரிஞ்சுது புரிஞ்சுச்சு சார், எனக்கு எல்லாமே ஓகே தான்.
அப்படி என்ன சீக்கிரட்டாக பேசியிருப்பாவோ ரெண்டு பேரும்?
என்ன பேசியிருப்பாரு? நகையை பத்தி பேசியிருப்பாரு. நூறு பவுன் வெளியே வச்சு சொல்லுவேன், என்கிட்ட நூறுலாம் கிடையாது, நீங்க பெருமைக்காக சொல்லுவேன்னு ஏதாவது உளறியிருப்பாரு.
சே, மேனேஜர் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. அவர் வச்சிருப்பார், இருந்தால் தான் சொல்லுவார். வேற என்னமோ இருக்குது.
என்ன இருக்கோப்பா?
ஓகே, நாங்கள் கிளம்புறோம். ஆஹ், அவங்க பேர் முனிஸ் தானே? முனிஸ், நாங்கள் கிளம்புறோம்.
ஆ சரி.
ஒன் வேர்டு மட்டும்தானா?
ஆமா.
எதுவும் நினச்சிக்கிடாதீங்க. நான் உடல் உடலுடன் பேசுவேன், அது அப்படியே எனக்கு எதிர்மறையாக இருக்கும், பேசவே செய்யாது. எல்லார்ட்டையும் அப்படித்தான்.
ஓகே, நாங்கள் கிளம்புறோம்.
கிளம்புங்க கிளம்புங்க, காற்று வரட்டும்.
முனிசு, ஒரு வழியா உங்க அம்மா ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுது. சந்தோஷமா இரு. என்னம்மா நாங்க போயிட்டாரோம். ஆ சரிக்கா, வாங்கட்டி போவோம்.
எங்க போங்க, நாங்க வாரோம்.
சுந்தரி வரியாட்டி? ஆ வாங்கக்கா போவோம். இழிச்சக்கா நாங்க கிளம்புதோம்.
ஏ சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கப்ப இருந்து சாப்பிட்டு போட்டு போங்க.
சரி சும்மா கடங்க, ஆர்டர் கிட்ட போட்டுட்டு இருக்காதியோ. ஆமா அது நிச்சயதார்த்தத்துல பாப்போம். பூ வைக்கிறதுல என்ன இருக்கு?
ஏம்மா இருந்து சாப்பிட்டு போங்கட்டியாய்.
இருக்கட்டுங்க, நாங்க கிளம்புதோம்.
முனேஷ், இதனால கவலைப்படாத கவலைப்படாத கவலைப்படாத.
கீதாக்கா பின்னாடி இளிச்சக்கணக்கு. இளிச்சக்கா யாரோ உங்களை கூப்பிடுதாங்க.
யாரும் கூப்பிடலையாட்டி?
இளிச்சக்கா இளிச்சக்கா.
ஆமா, யாரை கூப்பிடுதாவோ?
இவ்வளவு அலப்பற தாங்க முடியல கடவுளே.
முனிசு கவலைப்படாத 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 டீ. இங்கரு சிவாவுக்கு அக்கா இருக்கால திரிசா, அவ கல்யாணம்லாம் எப்படி இல்லாமல் கோல்மாலாகி கடைசியில் நாங்கள் தான் கல்யாணம் பண்ணி வச்சோம். நாங்கன்னா நான் நான் தான் அதுக்கு மெயினாக நின்னேன் தெரியுமா? நீ கவலையே படாத. முனைய சிவா கூட நான் எப்படி சேர்த்து வச்சிருந்தேன்.
அக்கா ப்ளீஸ்க்கா, தயவு செஞ்சு முடிஞ்சு போன விஷயத்தை பத்தி பேசாதீங்கக்கா.
ஏட்டி எடுத்தவங்க ஒருத்தவங்களாம் முடிவு பண்ண முடியாது, பொறுமையாயிரு சரியா? உங்க அப்பாவுக்காக தானே கட்டாயத்தின் பிறகு நீ கல்யாணத்துக்கு ஒத்துருக்க.
அக்கா கொஞ்சம் வெளியே போங்கக்கா, நான் துணி மாத்தணும்.
Great insult.
அவள் மூஞ்சிலே காட்டி கொடுக்க அவளுக்கு இஷ்டம் இல்லைன்னு அவள் நம்மகிட்ட கதை விட்டுட்டு திரிகிறா. இன்னைக்கு இந்த சிவா பையில பார்த்து செவுட்டில் நாலு இழு இழுக்கேன்.
தம்பி நாலு முட்டை கொடுப்பா.
இருங்கக்கா தாரேன்.
என்ன காமாச்சி காலையில கடைக்கு வந்தாச்சு? ஆமாக்கா, என் மவளுக்கு முட்டை சோறு வேணுமா, அதான் நாலு முட்டை வாங்கிட்டு போலான்னு வந்தேன். ஆ சரி சரி சரி. ஏட்டி நேற்று போச்சாச்சு தெரியுமா அந்த பிள்ளைக்கு? அப்படியாக்கா, உங்க புருஷனுக்கு அண்ணன் மாமன் அந்த பையனுக்கு தானே? ஆமாட்டி, பூ வச்சு நல்லா ஜாம் ஜாம்னு சூப்பராக பண்ணிட்டாவோ, சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாவோ. ஆனால் என் மவன் தான் வேண்டாம் மிச்சத்தை அதை சாப்பிட்டு விடுவோம் அப்படின்ட்டான். ஏட்டி நூறு பவுன் போடுதாவலாமே. ஆமாம், அவள் பணக்காரிட்ட என்ன உண்டு, அவள் வக்கத்தவ, அதனால பேங்காரனை கல்யாணம் பண்ணியிருக்கல்ல, அவன் கொடுப்பான் நூறு பவுனா. கல்யாண செலவு முழுசும் ஏற்றுக்கிட்டுதானா? ஆ நல்ல பெரிய இடம் தான், நீ அழகா பண்ணியிருக்கலாம் தெரியுமா? வீணா விட்டுட்ட. இந்த காலத்தில் நூறு பவுன்லாம் வாங்க முடிய மாட்டி. வடிவ மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க, நகை முக்கியம் இல்லை. நான் எதுக்கு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா முதல்ல? ஆமாம் ஆமாம் தெரியும் தெரியும். நீங்கள் வந்து ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ண மாட்டேலானே. நாங்களாம் அப்படி கிடையாது. ஏன் அவன் நல்ல பொண்ணுன்ட்டு சொன்னா மத்தியா, அதனால நூறு பொண்ணு நான் வாயை பழக்கிட்டேன். நீங்கள் பழப்பீங்க, நான் அப்படி பழக்க மாட்டேன். முட்டை என்னாச்சு?
இந்தாங்கக்கா, ஆறு முட்டையா வச்சுட்டேன்.
நம்ம ஒன்று சொல்றது இவன் ஒன்று செய்யறது. நான் வரேன்க்கா. ஏட்டி ஏன்டா எதுக்கு மூஞ்ச தூக்குறேன்? என் மனசுல பட்டதை சொன்னேன், அதை போச்சாச்சே. இன்னும் ரெண்டு மாசத்துல கல்யாணமே முடிஞ்சிரும். போ போ, உன் சாதி ஜனத்துல ஒரு மவனுக்கு நல்ல பொண்ணா பாரு போ. ஆமா, அவளை விட நல்ல படிச்ச அழகான அறிவான நல்ல குடும்பம், முக்கியமா நல்ல குடும்பமா பார்ப்பேன். ஏட்டி அழகான பொண்ணு கிடைக்கும், அறிவான பொண்ணு எப்படி கிடைக்கும்? உன் மவன் தான் வேலைக்கு போகாம இருக்கானே. வேலைக்கு எதுக்கு போனேன் என் மாவன்? என் மவனுக்கு நாங்கள் சொத்து சேர்த்து வச்சிருக்கோம். தேவையில்லாம பேசிட்டு இருக்கு வடிவக்கா. நீங்க அங்கே போய் பூ வச்சுட்டு வந்தோன்னா உங்க புத்தி மாறிட்டோ எப்படியும் போங்க. சரி அப்படிலாம் கிடையாது, நான் உன் ஃப்ரெண்டு. நூறு பவுன் நகனோட வாயை பிளந்துட்டு நிற்கா.
எதுக்கு ஏன்ட்ட கத்திட்டு போறா? நான் என்ன செஞ்சேன்? தம்பி நெஞ்சு கறிக்கு ஒரு ஜிஞ்சர் கொடுப்பா.
சாரி பாட்டி.
இன்னும் பெரிய தாடியை வச்சுக்கோ. ஏட்டி இவன் உருகி உருகி காதலிச்சாம்ல, அந்த பிள்ளைங்க நேற்று பூ வச்சாச்சு தெரியுமா? இவன் தாடி வளர்த்துட்டு இப்படி அழகுதான்.
என்னம்மா சொல்ற, பூ வச்சுட்டாவளா?
ஆமா, இப்பதான் வடிவக்க சொன்னாவோ.
ஏல, அந்த பிள்ளைய உன்னை மறந்து பூ வைக்கிற அளவுக்கு போயிட்டா உனக்கு என்னதான் வந்திருக்கு? பேசாம நல்ல வேலைக்கு போற வழியை பாரு.
அதுக்கு எல்லாமே அம்மா தான் காரணம். நான் அந்த பிள்ளைகிட்ட பார்த்து வேண்டான்னு சொல்லிட்டேன். அதான் அந்த பிள்ளை அவங்க வீட்டு இஷ்டப்படி கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டு.
ஆமா, அந்த பிள்ளை அவங்க அப்பா நேற்று வந்தவர், அந்த ஆளுக்காக ஒத்துக்கிட்டு நீ பெத்து வளர்த்த தாய் தகப்பன் பேச்ச கேட்காம தாடி வளர்த்துட்டு கண்ணீர் வடிச்சிட்டு தெரியுதேன். மரியாதை சொல்லிவிட்டேன். பெங்களூர்ல போய் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தை ஒரு வேலையை பாரு. நான் உனக்கு இங்கே நல்ல நூறு பவுன்ல நல்ல அழகா லட்டு மாதிரி பொண்ணு பார்க்க.
லட்டு மாதிரி பொண்ணை பார்த்து நீ அப்பாவுக்கு கெட்டி வை, எனக்கு ஒன்றும் தேவையில்ல.
அப்பாவுக்கு கட்டி வைக்கணுமா? என் புருஷனுக்கு எதுக்கு கட்டி வைக்கணும்? ஆள் மூஞ்சி பாரு, இப்படியே பிச்சைக்காரங்கனக்கா திரி. எனக்கு என்ன வந்திருக்கு? இன்னைக்கு சாயந்தரம் நீ தாடியை எடுக்கல, வீட்டை நடக்கிறதே வேற.
எடுத்துருந்தேன், சாயந்தரமே தாடி எடுத்துருந்தேன். உன் இஷ்டப்படி எல்லாமே நடக்கணும் அப்படித்தானே? ஆமா பாரு, நீ கண்டிப்பா ஒரு நாள் பெருசா வருத்தப்படுற மாதிரி பண்றேன்.
ஆமா, இந்த மிரட்டல் உருட்டெல்லாம் அங்கே வச்சுக்கிடாதப்பா.
ஏமா அவனே பாவமா அந்த பிள்ளைக்கு பூ வச்சுட்டாங்கன்னு மனசு ஒடிஞ்சு போய் இருப்பான். அவனை போட்டு ஏசிக்கிட்டே இருக்க எப்ப பார்த்தாலும். ஏதாவது ஒண்ணாட்ட ஒண்ணு பண்ணிட்டா என்ன செய்ய முடியும்?
அப்படிலாம் பண்ண மாட்டான் அவன், நல்லா பண்ணானே. நான் தான் இவன் பண்ற டார்ச்சர்ல சாவணும்.
ஏன் தான் இப்படி இருக்கியோ? என் விஷயத்துல ஒத்துக்கிட்டல, அதே மாதிரி அவனுக்கும் நீ கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல, இப்படி பண்ற?
எல்லாத்துக்கும் நீ தான் காரணம். நீ தான் அந்த காதல் கல்யாணத்தை ஆரம்பிச்சு வச்ச. அதை பிடிச்சு அவன் தூங்குறான். அவனுக்கு அதை நல்லபடியா பொண்ணு பார்த்து கெட்டி வைக்கணும். தேவையில்லாம குட்டையை குழப்பிக்கிட்டு இருக்காத. நாளைக்கு உன் மாமியார் வீட்டில் கொண்டு விட்டுருவேன்.
நீலாம் என்னதான் பொம்பளையோ, யாரோட சந்தோஷத்தையும் பத்தி யோசிக்காம சுயநலமா இரி. சீக்கிரம் குழந்தை பத்திட்டு என் மாமியார் வீட்டுக்கே போகணும்பா. இங்க இருந்தா நமக்கு பைத்தியம் பிடிச்சிரும். ஏட்டி உமிழி, நான் ஒரு சூப்பர் ஐடியா வச்சிருக்கேன் டி, கேக்கியா? சொல்லுக்க கேப்போம். என் பெருசா காலேஜ் முடிச்சு அந்த ரோட்டு வழியா தான் வருவான். அவனை மண்டையில எதை கொண்டு அடிச்சு அவனை தூக்கிட்டு போய் ஒளிச்சு வச்சு காதல் டார்ச்சர் பண்ண போறேன். யாத்தாடி, கடத்துனா போலீஸ் படிச்சிரும். ஏய் மெண்டல், அடுத்தவங்களை கடத்தினா தாண்டி அது தப்பு. இப்போ சொந்த புருஷனை கடத்துறது தப்பு கிடையாது. என்னெல்லாமோ சொல்லுதியக்கா, ஒண்ணும் விளங்கல. ஒண்ணு விளங்கண்ட, என் பின்னாடி மட்டும் வா. ஏக்கா, எனக்கு அவசரமா ஒரு ரெண்டாயிரம் வேணும் குழு கட்டதுக்கு. ஏட்டி, என் பெருசனை பிடிக்கிற இந்த ப்ராஜெக்ட் நல்லபடியா முடியட்டும். ரெண்டாயிரத்தி ஒன்னா தந்துருந்தேன் உனக்கு. இது இந்த வழியா தான் வருவான், வரக்கூடிய நேரம் தான் இது. ரெடியா இருந்துக்க. ஒளிஞ்சே நிற்போம், தெரியக்கூடாது நம்ம நிக்கிறது. வராரு வராரு வராரு, என் சிங்கம் குரங்கு மூஞ்சி வராரு வராரு, என் பெருச வராரு. கண்ணை உருட்டிக்கிட்டு தாத்தா வர்றாரு. ஏக்கா, உங்க புருஷன் தாத்தாவா? தூக்கு பானைய அடி, மண்டையில அடி.
ஆ.
ஆகாசத்தை நீ பாக்குற, ஆறு கடல் நீ தாண்டுற. உமிழிமா, இது அந்த நாத்து முடிச்ச ஓட்ட சட்டிய, ஒரு வருஷமான பழைய சட்டி இது, ஒரு கொடியில இருந்து தூக்கிட்டு வந்தேன். என் மன்னவன் இப்பொழுது நாத்தம் பிடிச்ச ஓட்டை சட்டியால் மயக்கம் போட வைக்கப்படுகிறார். பாவம் சித்திராம, இது என் புருஷன் சட்டி மாதிரிலாம் இருக்கு. ஆமா, நாத்தம் பிடிச்ச சட்டிக்கு உரிமை கொண்டாட வந்துட்டா. என் மன்னவனை நான் தூக்கிட்டு போறேன். மன்னவனை தூக்கி கொண்டு காட்டுக்குள் ஓட போறேன். கெட்டி வச்சு அன்பை எல்லாம் அவருக்கு காட்ட போறேன். எம்மா, இந்த மெண்டல் என்ன செய்ய போதோ தெரியலையே. என் காதலை, என் அன்பை, என் அக்கறையை, என் பாசத்தை அவ்வளத்தையும் தாள கெட்டி வச்சுதான் நான் காட்ட போறேன். இனி ஒரு வாரத்துக்கு பானுமதி அவங்க புருஷன் சரவணனும் அவுட் ஆஃப் ஸ்டேஷன். எக்க அந்த ரெண்டாயிரம் ஏமாத்திட்டு ஓடி புட்டால. இவ புத்தியே இப்படித்தான். இவ கூட லோன் பறிக்கிறதுக்கு பேசாம அவிய கூட போய் ஊறுகா போடலாம். டீ கடைக்கு தான் போனோம். ஏன் பெருசா ஏசுவான். இவ கூட சேர்ந்து எனக்கு பெருசன் பெருசன்னு வருது.